நமசிவாய. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் காத்திருந்தாகிவிட்டது. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகின்ற இந்த ஒரு ராமர் கோவில் கும்பாபிஷேக நாள் என்று நாம் என்ன செய்ய வேண்டும், நம்ம வீட்டில் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் செய்தால் அதற்குண்டான ஒரு பலன் அப்படிங்கிற அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பலன், அந்த கும்பாபிஷேகத்தை நாமே செய்த பலன். இவ்வளவு பெரிய கோயிலோட கும்பாபிஷேகம்லாம் நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி இந்த மாதிரியான விஷயங்களாக செய்திருக்கிறார்கள். ஒன்றுமே வந்து எந்த ஒரு பணச்செலவுமே இல்லாமல் செய்து அதற்குண்டான பலனையும் அனுபவித்திருக்கிறார். இது நம்மளுடைய பழைய புராணங்களிலும் இருக்கின்றன, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மனதால் கோவில் கட்டி அதில் ஈசன் டைரக்டா வந்து அவர் ராஜாவோட கோயிலுக்கு போகாம நம்மளுடைய கோயிலுக்கு, அவருடைய கோயிலுக்கு யார் அப்படி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தாரோ அவருடைய கோயிலுக்கு வந்தார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கிறது. இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு பதிவை பொறுத்த வரைக்கும் Ayodhya க்கு இலவசமாக நீங்கள் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாள்ல ரொம்ப ரொம்ப ஆஸ்பீஷியஸா இந்த ஒரு டே வந்து நீங்க ஆக்குறதுக்கு அப்படின்ற மாதிரியான எந்த விஷயங்கள் வீட்டில் செய்யலாம். நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்ற மாதிரி அந்த கும்பாபிஷேக பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஒரு பலனை உங்கள் வீட்டில் கிடைப்பதற்கு என்ன விஷயம் செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம். ராமரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியனுக்கு உண்டானவர். ஜோதிட ரீதியாக வந்து பார்க்கும்பொழுது சூரியனுக்கு உண்டானவர்ன்ற மாதிரியான விஷயமாக வைத்துக் கொள்ளுங்களேன். அப்ப அந்த சூரியன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சன் தான் வந்து உங்களுக்கு வெல்த் கிரியேட்டர், அதாவது ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்ற மாதிரியான விஷயம், ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயமோ அல்லது வந்து எந்த விதமான ஆத்மகாரகன், அதாவது ஆத்மகாரகன் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சூரியனை சொல்லுவோம். அந்த சூரிய சூரியன் ஆத்மகாரகன் அப்படின்ற மாதிரியான விஷயமும் மட்டுமல்லாமல் நம்மளுடைய ஜென்ரல் லைஃபுக்கே வந்து எந்த ஒரு விஷயமுமே நமக்கு வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு மெயினாக வந்து வெல்த் கிரியேஷனுக்கு சன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தேவை. சூரியன் அப்படின்ற மாதிரியான விஷயம். இதனால தான் பத்து பதினஞ்சு வருஷமாவே நான் வந்து சூரிய வழிபாடு செய்யுங்கள் அப்படின்ற ஒவ்வொரு பதிவிலுமே நான் குறிப்பிட்டு கூறி வருகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சூரியனுக்கு உண்டானவருடைய ஒரு கோவிலில் நாம் வந்து இந்த இந்த நாளில் ஒரு ஆஃப்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் நம்ம வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயம், அந்த நாளில் நம்ம வந்து எந்த மாதிரியான விஷயங்களை வீட்டில் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துடலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இதை பத்தே பத்து நிமிடங்கள் முதல் நாள் மட்டும் செஞ்சால் போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு டூ மினிட்ஸ் தான் உங்களுக்கு ஒரு செலவாகும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எந்த ஒரு வேற எந்த எக்ஸ்பென்சஸும் வந்து பண ரீதியான எக்ஸ்பென்சஸ் அப்படின்ற மாதிரியான எதுவும் விஷயங்கள் எதுவும் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடியது டெய்லி வந்து ஒரு தூபதீபம் காட்டி நம்ம வந்து நமஸ்கரிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம் மட்டுமே தான். அந்த ஒரு விஷயத்தும் செய்தாலே உங்களுக்கு வந்து அந்த மனதில் கோவில் கட்டிய பலன் அப்படின்ற மாதிரி, அந்த கும்பாபிஷேக பலன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரும் வச்சுக்கோங்களேன். முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில் அப்படின்ற மாதிரியான ஒரு சிவன் கோவில் பற்றி பார்த்தீங்கன்னா நந்தி வந்து கிராமத்தை பார்த்த மாதிரி இருக்கும், சிவனுக்கு வந்து பின்புறம் காட்டியவாறு உட்கார்ந்துருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக அந்த ஒரு பதிவிலேயே பார்த்தோம்னா உங்க எல்லாருக்காகவுமே, உலக மக்களுக்காக, உங்களுக்காக பர்டிகுலராக எல்லாருக்காகவும், இந்த மாதிரி பக்தர்களுக்காக அப்படின்ற மாதிரியான விஷயமாக தனிப்பட்ட முறையிலேயே ஒரு ஆரத்தி, ஒரு சங்கல்பம் செய்து ஆரத்தி காட்டப்பட்டது. அந்த ஆரத்தியோட வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கண்ணார நீங்கள் வந்து காணலாம். அது வந்து கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கப்புறமெல்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டைரக்டாக சுவாமியை பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமுமே வந்து கவர்மெண்ட் அனுமதிக்காது அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லி வந்திருக்கிறார்கள். ஸோ அதனால அந்த ஒரு பதிவுக்குண்டான லிங்க்கும் நான் கீழே போடுறேன். கண்டிப்பான முறையில் இது வரைக்கும் யாரும் பார்க்கலன்னா அது ஒரு விஷயத்தை பாருங்கள். அதை பார்த்து கண்ணார நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஆர்த்தியை தரிசித்துக் கொள்ளுங்கள். ஸோ இது ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாள்லேயே நீங்கள் செய்ய வேண்டியதுங்கிறது இந்த நாள் முழுவதுமே விளக்கேற்றி வைப்பது வீட்டிலே அப்படிங்கிறது. காலையில வந்து ஆறு மணிக்கு சூரிய உதயத்திற்கு பின்னால் நீங்கள் வந்து ஒரு விளக்கேற்றி வைப்பது கண்டிப்பான முறையிலே சூரிய உதயத்துக்கு சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் வந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் இந்த நாள் ஃபுல்லாகவே விளக்கேற்றி வைக்கிறது. நான் ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா பிரதமர் கேட்டுக்கொண்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்க இது மாதிரி வீட்டில் வந்து விளக்கேற்றி வையுங்கள் அப்படிங்கிறது, ஒரு சில பேர் வந்து அஞ்சு விளக்கு ஏற்றுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. விளக்கேற்றுவது அப்படிங்கிறது இந்த ஒரு நாளிலே நாம் செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு தேவை அப்படின்னு வச்சுக்கோங்க. காலையிலேருந்து நைட் வரைக்குமே ஏற்றி வைக்கிற அகண்ட தீபம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறை நீங்கள் வந்து செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்லெண்ணெய் ஆட்டும் நெய்யாட்டும் உங்களால் எது முடியுமோ அந்த மாதிரியான விஷயம் செய்யுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேற ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக கல் எடுத்துக்கோங்க. அதாவது கோவில்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு சில குறிப்பிட்ட கோயில்களில் கல் அடுக்கி வச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். அதாவது வந்து வீடு கட்டுவதற்குண்டான அல்லது வீட்டில் வாஸ்து குறைகள் ஏதாவது இருந்தாலும் அது நீங்குவதற்கு, அதே போல் வந்து பார்த்தோம்னா வீட்டில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏதாவது இல்லாமல் இருப்பதற்கு, வீடு சுபிட்சமாக இருக்குது, நிறைய சொத்து சேர்வதற்கு, இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனைகள்லாம் செஞ்சுட்டு கோயிலில் அடுக்கி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா. அது மாதிரியான ஒரு பர்டிகுலர் டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளில் போய் அடுக்கி வச்சாலே வந்து அது லைனாக அவங்க கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்து சாரி கிரகப்பிரவேசத்துக்கு தான் வந்து கூப்பிடுவாங்களாம். அந்த மாதிரியான ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கும் நம்ம பார்த்திருக்கோம். அந்த கோயிலையும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இங்கே சென்னையிலே இருக்கக்கூடிய ஒரு கோயில், சென்னை த கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடிய கோயில்னு வச்சுக்கோங்க. அந்த கோயிலையும் போய் பார்க்கலாம். அதற்கு முன்னால் அதே போல் ஒரு விஷயத்தை உங்கள் வீட்டில் மூன்று கல், அது ஜல்லிக்கல் மாதிரி இருந்தாலும் சரி, ஏற்கனவே இந்த Ayodhya ராமர் கோயிலுக்கு வந்து அந்த கொரோனா டைம் நினைக்கிறேன், அந்த டைமால் அதுக்கு முன்னாலே ஞாபகம் இல்லை, அந்த டைமில் வந்து உங்கள் வீட்டில் செங்கல் வைத்து வழிபடுங்கள். நீங்கள் எப்போ Ayodhya க்கு போறீங்களோ அந்த டைமில் அந்த செங்கலை கொண்டு போய் நீங்கள் வைங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்றேன். இன்னும் கோயில் முழுவதுமாக முடிபடவில்லை கண்டிப்பாக. அதனால் அது போகக்கூடிய வாய்ப்பு உங்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டும் என்பது என்னோட பிரார்த்தனை. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, சின்னதாக ஒரு கல் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் சேம் திங் அங்கே what ever happens இன் அந்த செரிமனி அதே நேரத்தில் வந்து அதே நேரத்தில் கிடையாது, அதே விஷயத்தை வந்து உங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். உங்களுக்கு இதுக்கு செய்யறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து நிமிஷம் தான் தேவைப்படும். அந்த ஒரு பத்து நிமிடத்தை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. காலையிலையோ சாயந்தரமோ ஏதாவது ஒரு டைமில், ஈவன் வந்து பார்த்தோம்னா அந்த டைமில் வந்து கும்பாபிஷேகம் முடிந்திருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் உங்களால் செய்ய முடியுதுன்னா கண்டிப்பான முறையில் செய்யுங்கள். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மூணு கல், ஒரு இரண்டு கல்களை வைத்து அந்த ஒரு மேலே இன்னொரு கல் அடுக்கி வைக்கிற மாதிரி அந்த கோயில் மாதிரி எல்லாரும் கட்டி கட்டி வைப்பாங்க, பார்த்துருக்கீங்க நீங்கள் கோயிலில் பார்த்துருப்பீங்க ஒரு சில கோயில்கள் எல்லாம். அந்த மாதிரியான கோவில்களிலோ அதாவது பிரார்த்தனை நேர்தல் நேர்தல் அப்படின்ற மாதிரியான சங்கல்பம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து ரீதியான ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, வீட்டில் எந்நேரமும் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை, நம்மளுக்கு சொந்த வீடு கட்ட முடியலை, அல்லது சொந்த வீடு வாங்க முடியலை, அல்லது மனையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, நம்மளுக்கு சொந்த வீடு விற்க முடியல, anything whatever it is, அதெல்லாம் நீங்கள் வந்து சங்கல்பமாக நினைத்துக் கொள்ளலாம். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சங்கல்பமாக செய்து கொண்டு ராமராக பாவித்துக் கொண்டு அந்த ஒரு விஷயத்தை ஏற்றி வைக்கிறீங்க. முதல்லயே வந்து இந்த கல் கற்களை வைக்கிறீர்கள். இது செங்கலாக இருந்தாலும் சரி, சின்ன கல்லாக இருந்தாலும் போரும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரியான ஒரு விஷயமாக ஒரு ஹவுஸ் மாதிரி சின்ன குழந்தைங்களாம் கட்டி விளையாடும் அது மாதிரியான விஷயமாக நீங்கள் செய்யலாம். அது போல் வந்து நீங்கள் வந்து அதுக்கு முன்னாலேயே வந்து கணபதி தியானம், கணபதி பூஜையை வந்து செய்து விட வேண்டியது. அதுக்கப்புறம் இதை செய்துவிட்டு நான் சொன்ன மாதிரி ராமர் படம் இருந்தால் ராமர் படத்தையும் வைத்துக் கொள்ளலாம். ராமர் படத்தின் முன்னால் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். கண்டிப்பான முறையிலே நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ராமரிடம் நீங்கள் வந்து ஒரு ராம தாரக மந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ராம் ராமாய நமக அப்படின்ற ஒரு தாரக மந்திரம். அந்த தாரக மந்திரத்தை நான் வந்து கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட முடிஞ்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் வந்து எப்படி Ayodhya க்கு ஃப்ரீயாக போகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் வந்து அதோட டீட்டெயில்ஸ் அந்த கோயிலுக்கு போக வேண்டிய டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். இந்த ராம் ராமாய நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை உங்களால் நூற்றி எட்டு முறை கண்டிப்பான முறையில நீங்கள் சொல்லிவிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் காலையில ஆறு மணிக்கு செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். அங்கே நடக்கும்போது தான் நீங்கள் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்கே நடக்கிறதுக்கு முன்னாலே செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட் ஜாஸ்தி. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு உண்டான அந்த அங்கே அங்கே நடக்குது, அங்கே வந்து நீ உட்காந்துருக்க, அதே போல் என் வீட்டிலும் வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ராமரை நீங்கள் வந்து தியானித்துக் கொள்ளுங்கள். தியானித்துக் கொண்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து இந்த ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மிக சக்தி வாய்ந்த ஒரு தாரக மந்திரம் இது. அந்த தாரக மந்திரத்தை சொல்லிவிட்டு தூபதீபம் காமிச்சு நிவேதனம் செய்து விட வேண்டியது. அதற்கு பிறகு நமஸ்கரிக்க வேண்டியது. நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறையோ அல்லது பத்து முறையோ நமஸ்கரிக்கலாம். அந்த ஒரு முறை நீங்கள் நமஸ்கரித்தாலும் சரி அல்லது பத்து முறை நமஸ்கரித்தாலும் சரி, நான் சொல்ல போகின்ற இந்த மந்திரம், இந்த மந்திரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். ராம ராமாய ராமத்ராய ராமச்சந்திராய வேத்சிய ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வந்து சொல்லி சொல்லியே ஒவ்வொரு தடவையும் நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது அதீத பலனை தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த மா இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பான முறையிலே பண்ணிடாதீங்க. நாற்பத்தஞ்சு நாள் அடுத்து வரக்கூடிய அந்த நாற்பத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தூபதீபம் காட்டி வைக்க வேண்டும். அந்த கல் இருக்குல்ல, அந்த கல்லுக்கு வந்து தூபதீபம் காட்டுறது, விளக்கேற்றி வச்சு தூபதீபம் காட்டிட்டு வணங்கி விட வேண்டியது. முதல் நாள் என்ன சங்கல்பம் செய்து கொண்டீர்களோ அதே சங்கல்பத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து நாற்பத்தைந்து நாளும் செய்ய வேண்டியது. நாற்பத்தைந்து நாள் முடித்த உடனே அதை எடுத்துட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலே ஒரு ஓரமாக கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள இந்த சென்ஸ் கோயிலுடைய வளாகத்திற்குள் நீங்கள் போட்டு விட வேண்டியது. அவ்வளவுதான். சிம்பிளான ஒரு விஷயமா நீங்க செய்ய போகிறீங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். இல்லை உங்களுக்கு அதற்குள்ளேயே நீங்க வந்து அந்த நாற்பத்தைந்து நாள் செய்து முடித்து விட்டீர்கள், பிறகு உங்களுக்கு வந்து Ayodhya வோட ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்துருச்சு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உடனடியாக ஒரு மனச விஷயம் வந்து விட்டது, அல்லது நீங்கள் அதை செய்யறதுலேயே வந்து உங்களுக்கு ராமர் கூப்பிட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்துன்னு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய விஷயம் இல்லையா? அதாவது நம்ம வந்து இவ்வளவு ஆண்டுகள் காத்திருந்து விட்டுங்க ராமர் வந்து திரும்பியும் முதிக்க வைக்கிறார் அப்படிங்கும்போது அந்த ஒரு கோவிலை போய் நம்ம வந்து அந்த ஒரு அத்தனை ஒரு வைப்ரேஷன் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து எவ்வளவு குவிக்காக நம்ம வந்து பப்ளிக் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அதோடைய இது அவங்க அவர்களுடைய ஒரு கூட்டம் அந்த மாதிரி நெரிசல் அப்படின்ற மாதிரியான விஷயம் இல்லாமல் அதற்கு முன்னாலே நம்ம போகிறது அட்லீஸ்ட் வந்து within six months or three months அந்த மாதிரியான ஒரு விஷயம் போவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த மாதிரி நீங்கள் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துன்னா ஆல்ரெடி நீங்கள் செங்கல் நான் சொன்ன மாதிரியான அந்த ராமருக்கு கோயிலுக்கு நீங்கள் டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நூறுரூவாயா இருந்தாலும் நூறுரூவா டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் செய்திருக்கிறீர்கள். அதுவும் அந்த செங்கலும் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா அந்த செங்கலையும் கொண்டு போய் நீங்கள் வந்து அது மாதிரி செய்யலாம். அதுக்குள்ள உங்களுக்கு வீடு கட்டுற ஆப்பர்ச்சுனிட்டி ஆல்ரெடி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருந்தனாலோ அல்லது வீடு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது நல்லபடியாக முடிஞ்சதுனாலும் அந்த கற்களை எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூன்று கற்களை கொண்டு போய் நீங்கள் வந்து Ayodhya யிலே போட்டு விடலாம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதே போல் இன்னொரு முக்கியமான இது இது இந்த ஒரு விஷயம் தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இப்போ இந்த ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக நாளிலே நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, பட்டாபிராமில் நாம் வாராகி ஒரு கோயில் கட்டி கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் ஒரு வளாகம் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஷ்ரைன் கட்டிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயம் கும்பாபிஷேகத்துக்கு தயாராகக்கூடிய ஒரு கோவில், அதாவது ஆல்ரெடி ஃபினிஷ் ஆயிருக்கிற கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தயாரான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மண் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ற மாதிரியான விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பலர் நம்ம வந்து ஆல்ரெடி ருத்ரா ஜபம் அங்கே செஞ்சோம். செஞ்ச போது பார்த்தோம்னா நூற்றுக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள்னா more than three hundred to four four hundred people நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்துட்டு எல்லாருக்குமே அந்த மண் கிடச்சிது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஒரு நாளிலேயே அந்த கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி மூன்று வருடங்களாக ராமருக்கு ராமர் கல்யாணம், அதாவது ராமர் திருமண உற்சவம் ஆகட்டும், ராமருக்கு வந்து ஒவ்வொரு மாத ஒவ்வொரு வருடமுமே வந்து வைபவங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு வச்சுக்கலாம். கல்யாண ராமர் ஆலயம் அப்படிங்கிற அந்த ஒரு கோயிலுக்கு போனாலே கல்யாணம் கல்யாணம் சார்ந்த விஷயங்கள், ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் எல்லாமே சரியாகும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கிறது. அதே போல் அந்த கோயிலில் நம்ம வந்து விநாயகருக்கு ஒரு விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பிரார்த்தனை சொல்லியிருந்தோம். அது வந்து ஒரு பரிகாரமாக செய்யுங்கள் அப்படின்றது. அதுவும் வந்து ஏகப்பட்ட நபர்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து உடனடியாகவே நடந்தது அப்படின்ற மாதிரியான விஷயமா செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரே ஒரு தடவை செஞ்சதுக்கு. ஸோ இந்த ஒரு கோயில் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் ராமர் பட்டாபிஷேகம் அந்த ஒரு கோயிலிலே நடக்க வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அது செவன்டி த்ரீ இயர்ஸாக நடந்துட்டு இருக்குங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு இது எவ்வளோ வருஷமாக நடந்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் வந்து மிக பழமையான ஒரு கோயில் தான். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து அங்கே வாராகியுடைய டெம்பிள் வேற லிங்க வடிவிலே ஆகிக்கொண்டிருக்கு. நீங்கள் போனீங்கன்னா அதுவும் பார்க்கலாம். அது அந்த மாதிரியான ஒரு நிலையிலே இருக்கும்போது பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயம் செய்யுங்கள். அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலே உங்களுக்கு சிலரை தேர்ந்தெடுத்து Ayodhya க்கு கொண்டு செல்லவிருக்கிறார்கள். அதே மாதிரி அதாவது இலவசமாக அது மாதிரியான விஷயம். அதே போல் வந்து பார்த்தோம்னா அங்கே கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்குமே வந்து அவங்க நார்மலாக Ayodhya க்கு கூட்டிகிட்டு போகிற அந்த கோயிலிருந்து அமை Ayodhya க்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு எக்ஸ் யூஸ்வல் எக்ஸ்பென்சஸ் என்ன ஆகுமோ அதில் வந்து எந்த ஒரு லாப நோக்கும் இல்லாமல் அவன் வரக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து அவங்களும் வந்து மீதி, அதாவது ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறவங்களை தவிர மீதி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே வந்து அவர்களுக்கு ஒரு சலுகை விலையில் அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் செய்ய இருக்கிறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து இந்த ஒரு நாளில் அங்கே பட்டாபிஷேகம் மட்டுமல்லாமல் ஒரு லட்ச ராம மந்திர வேள்வி நடக்க இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். நம்மளால வந்து அங்கே தான் போய் நம்மளால பண்ண முடியல. ஈவன் அங்கே கும்பாபிஷேகம் நடக்கிறது வந்து நமக்கு வந்து டிவியில காமிச்சாலும் நம்ம வந்து நேரடியாக கலந்துக்கிறது அப்படின்றது கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலையில இந்த இடத்துல டைம்ல கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம யூடியூப்ல கூட எப்போ வேணா பார்த்துக்கலாம். அதனால இந்த ஒரு விஷயத்தை மறந்து விடாதீர்கள். அந்த வாராகி கோயிலையும் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த வாராகி கோயிலுக்கு தளம் அமைக்கவிருக்கிறோம். அந்த தளம் அமைப்பது அலை அது மாதிரி தளம் போடுறது இருக்கு இல்லையா? பொதுவாக இந்த மாதிரி கோவிலிலே தளம் போடுவது ஒவ்வொரு விஷயம் இந்த கோயிலுக்கு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் செய்தாலுமே அதற்குண்டான பலன்கள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த தளம் அமைப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து வாழ்க்கையில் ஒரு அன்ஸ்டேபிள் இன்கம் அல்லது வந்து ஒரு ஏதாவது ஒரு வித பயம் இருக்கிறது, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே அந்த தளம் ரீதியாக விஷயத்தை வந்து எடுத்து செஞ்சு செஞ்சீங்கன்னா அதுக்கு வந்து அதிகப்படியான ஒரு பலனும் நிலையான ஒரு வாழ்க்கையும் அமையும். அதனால அதை தளம் அமைப்பதற்கு உங்களால் முடிந்ததுன்னா அது வந்து எல்லோருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டின்ற மாதிரியான விஷயம் கிடைக்குமான்னு தெரியல. இதை பார்த்தோன்னே நிறைய பேர் அதை தொடர்பு கொண்டு அதுக்குண்டான விஷயத்தை செய்து விடுகிறார்கள். பொதுவாகவே வீடியோ வரும்போது நான் பேசிட்டு இருக்கும்போதே அங்கே முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க வீடியோ அவங்களுக்கு அனுப்புறதுக்குள்ளேயே. ஸோ அது மாதிரியான விஷயமாக தளம் அமைப்பதற்கு சிமெண்ட், அதுக்கப்புறம் அது சில க கற்கள், டைல்ஸ், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுகின்றன. கோயில் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தவிர கோவிலுக்கு கதவும் தேவைப்படுகிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கலந்து கொள்ளலாம். யாராவது முடிஞ்சதுன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் எடுத்து செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்கும் லிங்க் போடுறேன். வீட்டில் இதை செய்ய மறந்துடவே மறந்துடாதீங்க. காலையில் வீட்டில் செஞ்சுட்டு நீங்கள் கோவிலையும் போயிட்டு மத்தியானம் தான் ஒரு eleven thirty to two o'clock வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஒரு லட்சம் ஆவர்த்தி ஹோமத்திலையும் கண்டிப்பான முதலில் கலந்து கொள்ளுங்கள். அதே போல் வந்து நானும் அங்கே வருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக என்னுடைய யூஸ்வல் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அங்கே கண்டிப்பாக வர முடியும். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அங்கே நீங்கள் அந்த ஒரு லட்சம் ஆவர்த்தியிலும் கலந்துக்கலாம். உங்கள் கையால் நீங்கள் வந்து ராமநாமம் எழுதுவதற்கும் Ayodhya போவதற்குண்டான விஷயத்தும் என்னன்ற மாதிரியான விஷயத்தை சொல்லுவார்கள். கீழே டெம்பிள் கமிட்டியோடது, அதே போல் இந்த கோவிலில் பூஜைகள் செய்து கொண்டிருக்கிற சாஸ்திரிகள் அவர்களோட நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். கோவிலுடைய முகவரி, டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே இருக்குது. கண்டிப்பான முறையில் அதை கூப்பிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதே போல் நீங்கள் வந்து அங்கே வந்து இறைவனை சந்திக்கலாம். நம சிவாய.